எல்லோருக்கும் நமஸ்காரம். நம்ம இந்த தொடரில் வந்து தினந்தோறும் ஒரு கதை ஒன்று பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கான கதை என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு ஞானி இருந்தாராம். அந்த ஞானியை பார்க்க ஒருத்தர் வந்தாராம். வந்துட்டு வந்தோடனே ஞானி கேட்டாங்களாம், என்னப்பா உனக்கு என்ன விஷயம், என்ன வேணும்னு சொல்லு அப்படின்னாங்களாம். எனக்கும் உங்களை மாதிரியே ஞானியாக ஆகணும், ஓ மெய்ஞானம் அடையணும் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு என்ன, என் கூடயே தங்கிரு, என்னையை பார்த்து நீ அதே மாதிரி கற்றுக்க, நீயும் மெய்ஞானத்தை அடைஞ்சிடலாம், நான் உனக்கெல்லாம் சொல்லி தந்துடுறேன் அப்படின்னாராம். இவர் வந்தவர் குடும்பம் குட்டியெல்லாம் விட்டுவிட்டு இவர் கூடயே தங்கிட்டாராம். மொதல் நாள் காலையில் விடிஞ்சிச்சான். விடிஞ்ச உடனே ஞானி சொன்னாராம், சரி வாப்பா போய் நம்ம ஒரு குளிச்சுட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொன்னாராம். காலையில் என்ன பண்ணாங்களா, ரெண்டு பேரும் சேர்ந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு குளத்துக்கு போனாங்களாம். உடனே ஞானி சொன்னாராம், நான் இப்படி குளிக்கிறேன், நீ அப்படி குளி அப்படின்னு சொன்னாராம். அப்போ குளிச்சுக்கிட்டே எந்திரிச்சு பார்த்தானா, ஆஹா இப்போ என்னமோ நமக்கு சொல்ல போகிறாரு, இப்போ குளிக்க வச்சுட்டார் நம்மளை, குளித்து முடித்த உடனே நமக்கு ஏதோ ஒரு மெய்ஞானத்தை போதிக்க போகிறாரு, அப்படியே உபதேசம் கொடுக்க போகிறாரு, நம்ம அதோடு அவ்வளோதான் பெரிய ஞானியாக ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சு கிழிச்சிட்டு அப்படியே ஈரத்துணியோடு வந்து நின்னானா. சரி வா கிளம்பி போவோம் அப்படின்னு நான் ஆசிரமத்துக்கு. உடனே நான் ஆசிரமத்துக்கு நடந்துக்கிட்டே யோசிச்சானா, ஓஹோ இங்கே வச்சு சொல்லக்கூடாது போல ஞானத்தை, அங்கே ஆசிரமத்தில் வச்சு தான் சொல்லுவார் போலன்னு சொல்லிட்டு நேராக ஆசிரமத்துக்கு போனானான். போனவுடனே என்ன பண்ணாராம், சரி நீ இப்படி உட்காருப்பா, நான் இப்படி உட்கார்றேன், நானும் கடவுளை வணங்குறேன், நீ என் கடவுளை வணங்கு, உனக்கு தெரிஞ்ச கடவுளை நீ வணங்கு, எனக்கு என்ன தெரியுதோ நான் வணங்குறேன்னு சொல்லிட்டு இவர் உட்காந்துட்டாரான். இவனும் உட்கார்ந்தானான். சரி ஒருவேளை இவர் ஞான நிலைக்கு போகிறாரு போல், போயிட்டு இறங்கி வந்து நம்மக்கிட்ட வந்து உபதேசத்தை கொடுக்க போகிறாரு, நமக்கு மெய்ப்பொருளை காட்ட போகிறாரு, மெய்ஞானத்தை சொல்ல போகிறாருன்னு உட்காந்துட்டே இருந்தானா. அப்புறம் கொஞ்ச நேரம் அவர் உட்காந்துட்டு இருந்தாலும் சரி எந்திரிச்சிட்டாரான். எந்திரிச்சு சரி வா போய் சாப்பிட போவோம் அப்படின்னாராம். இவன் என்னடா அது என்ன இப்போ குளிக்கிறப்ப கொடுப்பாருன்னா அப்பையும் கொடுக்கல, இப்போ கொடுப்பாருன்னா இப்பயும் கூட சரி வாங்க சாப்பிட்டு விட்டு நல்லா தெம்பாக சொல்லுவார் போலன்னு சொல்லிட்டு கூடவே போனானான். போனவுடனே அவரும் போய் அமர்ந்தாராம். அமர்ந்தோடனே இலை போட்டாங்களாம். இவங்களுக்கான உணவு ப பரிமாறப்பட்டவுடனே இவர் பாட்டுக்கு அமைதியாக ஏதோ இறைவன் நாமத்தை சொல்லிவிட்டு அந்த உணவெடுத்து அருந்த ஆரம்பித்தாராம். இவனும் சாப்பிட ஆரம்பித்தானான். இவனும் பொறுமையாக சாப்பிட்டுக்கிட்டே இருந்தானான். அவரும் நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு இலையெல்லாம் மூடி வச்சுட்டு எல்லாம் போட்டு அமைதியாக போயிட்டாங்களாம். இந்த இந்த ச இதெல்லாம் நடந்து முடிக்கிறதுக்கே மாலை ஆயிடுச்சான். அப்புறம் இரவு நேரம் வந்துருச்சான். இரவு நேரம் வந்தோடனே அது வரைக்கும் அவனுக்கு ஒன்றுமே சொல்லலையாம். இவனும் ஏமாந்துட்டானா, என்னடா அது ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறாரா, ஏதாச்சும் சொல்லிவிடுவாருன்னு பார்க்குறோம், ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாருன்ட்டு. அப்புறம் என்ன பண்ணிட்டாரான், போய் படுக்கிற நேரம் வந்துருச்சான், உறங்குற நேரம். அவர் படுக்க போனாராம், உட்காந்தாராம், ஏதோ மந்திரங்கள் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்லிவிட்டு அவர் படுக்க படுத்து சுத்தமாக உறங்கிட்டாராம். இவனும் பார்த்துக்கிட்டே இருந்தானாம், என்னப்பா அது ஒன்றுமே சொல்லலை, அவர் பாட்டுக்கு உறங்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவனும் முழிச்சு பார்த்துட்டே இருந்தானா. திருப்பி காலையில் எந்திரிச்சாராம். அதே மாதிரி வா போவோன்னாராம், குளத்துக்கு போனாராம், வந்தாராம், சாமி கும்பிட்டாராம், சாப்பிட்டாராம், படுத்து தூங்கிட்டாராம். டெய்லி இப்படியே நடந்துகிட்டு இருந்துச்சான். அவன் ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் பார்த்தானா ஒன்றுமே ஞானமும் சொல்லித் தரலையாம், ஒன்றும் சொல்லித் தரலையாம். அப்புறம் ஒரு நாள் இவன் பொட்டி படுக்கலாம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டானா ஊருக்கு. இப்போ குரு பார்த்தாராம், என்னப்பா கிளம்பிட்ட அப்படின்னு கேட்டாராம். என்னங்க நீங்கள் ஏதாச்சும் சொல்லி கொடுப்பீங்க, ஏதாச்சும் ஞானம் போதிப்பீங்க, ஏதாச்சும் பண்ணுவீங்கன்னு பார்த்தா என்னைய மாதிரியே குளிக்கிறீங்க, என்னைய மாதிரியே சாப்பிட்றீங்க, என்னைய மாதிரியே சாமி கும்பிட்றீங்க, என்னைய மாதிரியே தூங்குறீங்க, எனக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்? அதனால் நான் வேறு எங்கேயாச்சும் போய் கற்றுக்கிறேன், உங்கள்கிட்ட எனக்கு ஒன்றும் கிடைக்கல அப்படின்னு சொன்னானா. அப்போ குரு கூப்பிட்டாராம் பக்கத்தில். கூப்பிட்டு, நீ என்ன என்கிட்ட கற்றுக்கிட்ட அப்படின்னு கேட்டாரா. நீங்கள் தான் எனக்கு எதுவுமே கற்றுக் கொடுக்கல. நான் என்ன எதுவுமே கற்றுக் கொடுக்கலையா? குளிக்கும்போது நீ என்ன எண்ணத்தில் குளிச்ச அப்படின்னு கேட்டால், நான் பல விஷயங்களை யோசிச்சுட்டு குளித்தேன் அப்படின்னு சொன்னானா. நான் பல விஷயத்தை யோசிக்கவே இல்லை. குளிக்கிறப்ப அந்த குளிக்கிறது மட்டும்தான் என்னுடைய சிந்தனையில் இருந்துச்சு, வேறு எதையுமே நான் யோசிக்கலையே. அந்த குளியலை நான் ஆனந்தமாக குளித்தேன் அப்படின்னு சொன்னாராம். சரி, குளித்து முடித்தோம். அடுத்து நம்ம என்ன பண்ணோம், நீங்கள் வந்து போய் அங்கே கடவுளை வணங்குறதுக்கு உட்காந்தீங்க, நான் உங்கள் பக்கத்தில் உட்காந்தேன், அப்போ நீங்கள் எனக்கு எதுவுமே சொல்லித்தரல அப்படின்னா, அப்போ நீ என்னெல்லாம் யோசிச்சுக்கிட்டு உன்னுடைய கடவுளை வணங்கின அப்படின்னு கேட்டாராம். நான் எனக்கு என்னென்னமோ யோசனை ஓடிக்கிட்டே இருந்துச்சுங்க, அது அதோட அதோட ஏதோ வணக்கமும் பண்ணனே தவிர ஏன்னா ஒரு நிலையெல்லாம் இல்லைன்னா நான் அப்படி பண்ணலையே. நான் அங்கே வந்து உட்கார்ந்தோன்னே குளித்ததை மறந்துட்டேன், எல்லாத்தையும் மறந்துட்டேன். என்னுடைய சிந்தனையில் இறைவன் மட்டும்தான் இருந்தாங்க. நாங்கள் வணக்கம் பண்ணும்பொழுது இறைவன் மட்டும்தான் என்னுடைய சிந்தனையில் இருந்தாங்க, வேறு எதுவுமே என்னுடைய சிந்தனையில் இல்லை அப்படின்னு சொன்னாராம். சரி, அடுத்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டாங்க. சாப்பிட்டீங்க, சாப்பிட்றப்ப நீ என்ன நினச்சிக்கிட்டு சாப்பிட்ட? நான் என்னென்னத்தையோ நினச்சிக்கிட்டு சாப்பிட்டேன். சாப்பாடை பற்றிலாம் எனக்கு கவனமே இல்லை, என்னமோ வச்சாங்க, டேஸ்ட்டாக இருந்துச்சு, சாப்பிட்டேன். என்னுடைய எண்ணங்கள் எங்கேயோ இருந்துச்சுன்னா அப்படி இல்லை. அப்போ இறைவனையும் நினைக்கல, குளித்ததையும் நினைக்கல, நான் அந்த உணவை மட்டும்தான் கவனித்தேன். அந்த உணவு மட்டும் கவனித்து அதை மட்டும்தான் சாப்பிட்டேன். அதுக்கடுத்து என்ன பண்ணோம், உறங்க போனோம். உறங்க போகிறப்ப நீ என்ன பண்ண அப்படின்னா, எனக்கு என்னென்னமோ ஓடிச்சு, ரொம்ப நேரம் எனக்கு தூக்கமே வரல, அது இது சொந்தம் பந்தம் பொண்டாட்டி புள்ள என் ஊரு கீரு நிலம் காசு பணம் எல்லாம் ஓடிச்சு என்னோடய சிந்தனத்தில். அடுத்து என்ன பண்ண போகிறோம், இவ்வளோ நாள் நடந்தது இது, அடுத்து நடக்க போகிறோம், என்னென்னமோ ஓடிச்சுன்னு. எனக்கு எதுவுமே ஓடலை. நான் படுத்தேன், உறக்கத்தை அனுபவித்து உறங்கினேன். அப்போ நான் எந்த செயலை செய்கிறேனோ அதை மட்டும் ஈடுபாடாக செஞ்சேன். அதனால தான்ப்பா நான் குரு. நீ எந்த செயலை செய்கிறியோ அது உன் எண்ணத்திலேயே இல்லை, ஏதோ கடமைக்கு செய்கிற, அதனால நீ இப்படி இருக்கிற. இதுதான் நான் உனக்கு கற்றுக் கொடுக்க முயற்சி பண்ணது. எந்த செயலை செய்கிறோமோ அந்த செயலை ஈடுபாடாக ஒருமித்த எண்ணத்தோடு செய்யணுங்கிறது தான் நான் உனக்கு கற்றுக் கொடுக்க முயற்சி பண்ணது. உன்னால் அதை கற்றுக்க முடியல, நீ போயிட்டு வரலான்னு குரு அனுப்பி வச்சுட்டாங்களாம் அவரை. இப்போ இந்த க கதையிலேருந்து நம்ம என்ன கருத்து கற்றுக்கிறோன்னா, நம்மளும் படிக்கிற காலத்தில் கவனமாக படிப்பில் மட்டும் கவனம் வச்சு படிக்கணும். வேலைக்கு போனோமா வேலையில் மட்டும் கவனம் இருக்கணும். நம்ம எந்த செயல் செய்கிறோமோ தெய்வீகமாக அந்த தெய்வீகத்தில் மட்டும் கவனத்தில் இருக்கணும். தொழிலில் இருக்கோமா தொழிலில் கவனமாக இருக்கணும். எந்த வேலையை நாம் செய்கிறோமோ அந்த வேலையில் தான் நம்ம கவனமாக இருக்கணும். இப்போ ஆலயத்துக்கு போகிறோம், வணக்கத்தில் நிற்கிறோமா, தெய்வம் மட்டும்தான் எண்ணத்தில் இருக்கணும். அங்கே இருந்துக்கிட்டு இதை யோசிக்கக்கூடாது, இங்கேருந்து அதை யோசிக்கக்கூடாது. இப்படி மாற்றி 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 எந்த வேலை செய்கிறோமோ அந்த வேலையை மாற்றி மாற்றி நம்ம குழப்பினோம்னா எதுவுமே உருப்படியாக நடக்காது. அதனால எந்த வேலை செஞ்சாலும் அதை ஈடுபாட்டோட ஒரு ஆர்வமாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக அதில் கவனம் வச்சு செய்யணும் அப்படிங்கிறத நம்ம இந்த கதை மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ ரெண்டாவது தலைப்பு இன்றைக்கி என்ன, ஒரு வரியில் ஓராயிரம் பொருள் அப்படின்னு பார்க்குறோம் தினந்தோறும். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க இருக்கோம், நமக்கு தெய்வம் அறிவுரை பாடத்துல வந்து எந்த பகுதி என்ன சொல்லித்தர்றாங்க அப்படின்னு பார்ப்போம்.
ஏழைக்கு ஏழை போல் இருப்பது நன்மை அப்படின்னு தெய்வம் நமக்கு சொல்லித்தராங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு வரி நம்ம வாழ்க்கையில். ஒருத்தர் நம்மை விட ஏதோ ஒரு வகையில் குறைவானவராக இருந்தால் உன்னுடைய அதிகாரத்தையும் உன்னுடைய மிடுக்கையும் உன்னுடைய பணத்திமுறையும் அவங்கக்கிட்ட காட்டக்கூடாது அப்படிங்கிறது தான் தெய்வம் நமக்கு சொல்லித்தராங்க. நம்ம பணக்காரராக இருப்போம், நம்மளை சார்ந்த ஒருத்தர் ஏழையாக இருப்பார், அவர்கிட்ட போய் நம்ம நம்மளுடைய பணபலத்தை காட்டக்கூடாது, நம்ம ஆணவத்தை கர்வத்தை நம்முடைய அந்த திமிரை அவங்கக்கிட்ட காட்டக்கூடாது. நீ அவ ஒருத்தர் ஏழையாக இருந்தால் நீ அவங்களோட பழகிறப்ப அவங்களுக்கு சரிநிகர் சமமாக கீழே இறங்கி தான் பழகணும் தெய்வம் நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. நீ உன்கிட்ட ஒன்று இருக்குது, இன்னொருத்தட்ட அது இல்லை அப்படின்னா நீ அவங்க நிலைமைக்கு நீ கீழே இறங்கி வந்து பழகணுமே தவிர நீ உன்னுடைய அந்த மேட்டிமை எண்ணத்திலேயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நமக்கு சின்ன பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி நம்மை விட வலிமை குன்றிய பணத்தால் குன்றிய குறைந்த மக்களை நம்ம பார்க்கும்போது அவங்களுக்கு உண்டான மரியாதையை நாம் கொடுக்கணும், அவங்கள ஏளனம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நம்ம இந்த வரியிலேருந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ மூன்றாவது தலைப்புக்குள்ளே நம்ம போகிறோம். இன்றைக்கு இருபத்தி ஒன்றாவது கேள்வியிலேருந்து நம்ம வேதத்திலிருந்து பார்க்க இருக்கோம். இருபத்தி ஒன்றாவது கேள்வி, தெய்வம் அவர்களின் முழு வரலாறும் ஒரே பக்க பாடலில் சுருக்கி அருளியுள்ளார்கள், அது எது? விடை சேவடிச்சேகரம். கேள்வி எண் இருபத்தி ரெண்டு, புதுமனை புகுவிழாவிற்கு பாடப்படும் பாடல் எது? விடை சாலை நடன விழா. கேள்வி எண் இருபத்தி மூணு, தினந்தோறும் அதிகாலை நாலு முப்பது மணிக்கு ஆலயத்தில் பாடப்படும் பாடல் எது? அப்படின்னா திருப்பஞ்சனை எழுச்சி. கேள்வி எண் இருபத்தி நாலு, மெய்வழிச்சாலை எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி தெய்வம் அவர்கள் அருளியுள்ள பகுதி எது? விடை தரணியில் இல்லாத ஒரு தனிச்செயற்பதி. அந்த பகுதியை போய் படித்து பார்த்தீங்கன்னா மெய்வழிச்சாலைங்கிறது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தெய்வம் முழுமையாக எழுதியிருப்பாங்க. கேள்வி எண் இருபத்தி ஐந்து, கோலாட்டம் கும்மி அடிக்கும் போது பாடப்படும் பாடல் எது அப்படின்னா பொன்னரங்க கும்மி அப்படிங்கிறது விடை. கேள்வி எண் இருபத்தி ஆறு, மதுரை ஆலயம் பற்றி தெய்வம் அவர்கள் குறிப்பிட்டுள்ள பகுதி எது? மதுரையில் எப்படி ஆலயம் வாங்கினாங்க, எப்படி கட்டினாங்க, என்னென்ன மரங்கள் இருந்துச்சு, எத்தனை ஏக்கர் இருந்துச்சு, எவ்வளோக்கு வாங்கினாங்க, இப்படின்னு அந்த அந்த பகுதி ஃபுல்லாத்தையும் தெய்வம் தொகுத்து ஒரு தலைப்பில் அருளியிருக்காங்க. அது என்ன தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழஞ்சாலை பொன்னரங்க ஸ்தாபிதம் அப்படிங்கிற தலைப்பு. கேள்வி எண் இருபத்தி ஏழு, மெய்வழிச்சாலை உண்டாக்கப்பட்டது பற்றி தெய்வம் அவர்கள் அருளியுள்ள பகுதி எது? இப்போ மெய்வழிச்சாலை எப்படி வாங்கினாங்க, அது முன்னாடி என்ன பெயரில் அறி அறியப்பட்டது, பிறகு மெய்வழிச்சாலையின் பேர் வச்சது, எத்தனை ஏக்கர் இருந்துச்சு, எங்கே வாங்கினாங்க, எவ்வளோக்கு வாங்கினாங்கன்னு எல்லாத்தையுமே சுருக்கி ஒரு பாடல் எழுதியிருக்காங்க. அது என்னென்னா மெய்வழிச்சாலை ஸ்தாபிதம் அப்படிங்கிற தலைப்பில் போய் படித்து பார்த்தீங்கன்னா அது எல்லாமே தெரியும். அதுதான் விடை. கேள்வி எண் இருபத்தி எட்டு, பொங்கல் திருவிழா அன்று நாம் பாடும் பாடல் பகுதி எது அப்படின்னா பானைப்பழி பாடல். கேள்வி எண் இருபத்தி ஒம்பது, நீதி திருமணத்திற்கு பாடும் மறைமுத்தான என தொடங்கும் பாடல் எங்கு இடம்பெற்றுள்ளது அப்படின்னா பல சமயங்களில் அருளிய தனித்திருப்பாடல்கள் அப்படிங்கிற பகுதியில் இந்த மறைமுத்தான மணியனர்களின் பாடல் இடம்பெற்றிருக்குங்கிறதா விடை. கேள்வி எண் முப்பது, ஆதிமை உதயபூரண வேதாந்தத்தின் முதல் பக்கத்திலும் கடைசி பக்கத்திலும் தெய்வம் அவர்கள் என்ன முத்திரித்து கொடுத்துள்ளார்கள்?
அதுக்கான விடை என்னன்னா, சாலை ஆண்குரு என்று தங்கள் திருக்கரத்தால் ஒப்பமிட்டு நமக்கு பரிசளித்துள்ளார்கள் அப்படிங்கிறது தான் அதற்கான விடை. கேள்வி எண் முப்பத்தி ஒன்று, ஆதிமான்மியத்தில் மொத்தம் எத்தனை பருவங்கள் உள்ளன? மொத்தம் ஒன்பது பருவங்கள் உள்ளன அப்படிங்கிறது விடை. கேள்வி எண் முப்பத்தி ரெண்டு, ஒன்பது பருவங்கள் என்னென்ன? அதான் கேள்வி. விடை வந்து ஒன்று ஆதியோதய தலைப்பருவம், ரெண்டு ஆதியோதய பருவம், மூணு அழிகளி பருவம், நாலு முதுமொழி உதய பருவம், அஞ்சு வளர்குழந்தை குமார பருவம், ஆறு மூலபண்டார பருவம், ஏழு அகிலவலம் வரும் பருவம், எட்டு சன்னதம் பெரு பருவம், ஒம்பது ஜீவசிம்மாசன பருவம். கேள்வி எண் முப்பத்தி மூணு, ஆதிமான்மியத்தில் குறைவான பக்கங்கள் கொண்ட பருவம் எது? அந்த ஒன்பது பருவத்திலேயே சிறிய பருவம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதியோதய தலைப்பருவம் பத்து பக்கங்களை மட்டும் கொண்டதாக இருக்கிறது. கேள்வி எண் முப்பத்தி நாலு, ஆதிமான்மியத்தில் அதிக பக்கங்களை கொண்ட பருவம் எது அப்படின்னா மூலபண்டார பருவம் அறுபத்தி ஏழு பக்கங்களை கொண்டதாக உள்ளது. கேள்வி எண் முப்பத்தி அஞ்சு, தெய்வம் அவர்கள் அவதாரம் செய்தது மான்மியத்தில் எந்த பருவத்தில் வருகிறது அப்படின்னா முதுமொழி உதய பருவத்தில் வருகிறது. கேள்வி எண் முப்பத்தாறு, தெய்வம் அவர்களின் குழந்தை பருவமும் இளமை பருவமும் வியாபாரம் செய்ததும் எந்த பருவத்தில் வருகிறது? வளர்குழந்தை குமார பருவத்தில் வருகிறது. கேள்வி எண் முப்பத்தி ஏழு, தெய்வம் அவர்கள் பாட்டையரை சந்தித்தது எந்த பருவத்தில் வருகிறது? மூலபண்டார பருவத்தில் வருகிறது. கேள்வி எண் முப்பத்தி எட்டு, இதுவரை நிகழ்ந்துள்ள ஆறு பிரளயங்கள் பற்றிய பகுதி எந்த பருவத்தில் வருகிறது? அதுவும் மூலபண்டார பருவத்தில் வருகிறது. கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது, தெய்வம் அவர்கள் தங்கள் பணம், மனைவி, வியாபாரம், குழந்தையை விட்டு துறவு பூண்டு கிளம்பி சென்றது மான்மியத்தில் எந்த பகுதியில் வருகிறது? விடை அகிலவலம் வரும் பருவத்தில் வருகிறது. கேள்வி எண் நாற்பது, தெய்வம் அவர்கள் ரெட்டியப்பட்டியில் ஆடு மேய்த்தது எந்த பருவத்தில் வருகிறது? அது அகிலவலம் வரும் பருவத்தில் வருகிறது. இன்றைய பகுதியில் மட்டும் இன்னும் ஒரு ஏழு கேள்வி மட்டும்தான் இந்த வேதம் சம்பந்தப்பட்டதாக இருப்பதால் நம்ம அந்த ஏழு கேள்வியவும் இந்த தொடர்லேயே நம்ம பார்த்துருவோம். தெய்வம் அவர்கள் திருப்பரங்குன்றம் மலை குகையில் தவம் செய்தது எந்த பகுதியில் வருகிறது? சன்னதம் பெரு பருவத்தில் வருகிறது. கேள்வி எண் நாற்பத்தி ரெண்டு, பாட்டையரின் முதல் பிரிவு திருப்பரங்குன்றம் மலைக்குகையில் நிகழ்ந்தது எந்த பருவத்தில் வருகிறது? விடை சன்னதம் பெறும் பருவத்தில் வருகிறது. கேள்வி எண் நாற்பத்தி மூணு, தெய்வம் அவர்களின் பிரசங்கங்கள் ஆதிமான்மியத்தில் எந்த பருவத்தில் வருகிறது? விடை ஜீவசிம்மாசன பருவத்தில் வருகிறது. கேள்வி எண் நாற்பத்தி நாலு, பாட்டையர் தெய்வம் அவர்களை நிரந்தரமாக பிரிந்தது பிரிவு காண்டம் எந்த பருவத்தில் வருகிறது?
விடை ஜீவசிம்மாசன பருவத்தில் வருகிறது. கேள்வி எண் இருபத்தி ஐந்து. ஆதிமான்மியத்தை யார் எழுதுவதாக தெய்வம் அவர்கள் சித்தரிக்கின்றார்கள்? அனந்தாதி தேவர்கள் எழுதியுள்ளதாக சித்தரிக்கின்றார்கள். கேள்வி எண் இருபத்தி ஆறு. கோடாயுதக்கூர் திருவாக்கியத்தில் மொத்தம் எத்தனை திருவாக்கியங்கள் உள்ளன? முன்னூற்றி இருபத்தி அஞ்சு திருவாக்கியங்கள் உள்ளன. கேள்வி எண் நாற்பத்தி ஏழு. திருமெய்ஞான குரலில் எத்தனை திருவாக்கியங்கள் உள்ளன? எண்பது திருவாக்கியங்கள் உள்ளன. இந்த நாற்பத்தி ஏழு கேள்விகளும் வேதம் சம்பந்தமாக தொகுக்கப்பட்ட கேள்விகள். அது இந்த இன்றுடன் நிறைவடைஞ்சிருச்சு. நாளை என்ன பண்ணுறோம் அப்படின்னா, மெய்வழியின் அடிப்படையான சில விஷயங்கள் எல்லாவற்றையும் பற்றிய கேள்விகளை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கான தோத்திர பாடலுடன் நம்ம இன்றைய பகுதியை நிறைவு செய்யலாம். ஆதிய துணை. ஓதுமறை வேத நேரி உண்மையாயொழுகி வளர் யோகியர்கள் அற்புகழ்கின்ற மாதவச்ச எல்கை மீறி நாதரேனும் நாமம் பெற்று மண்ணில் என் போலுள்ளோர்க்கு இறங்கி ஏதுமில்லாத பரவெளியிலே ஒளிவில் ஓடுங்கின்றனை இருத்தியே சுத்த வேத முடிவான நிதி போதுமிதன்றோது மட்டும் பூட்டுங்குரு சாலை ஆண்டவா. நமஸ்காரம்.